என் தங்க பிள்ளையே, நாளை அடுத்தது என்ன நடக்கும் என்று தெரியாமல் தவித்து கொண்டு இருக்கும் குழம்பிய என் பிள்ளைகளின் மனதிற்கு இப்பொழுது வரத்தை அள்ளி கொடுக்க வந்து இருக்கின்றேன். உன் மிகப்பெரிய வெற்றி இங்கு உறுதியாகிவிட்டது. நீயோ யாரை எந்த நபரை சந்திக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த இரண்டு நபர்தான் உன் வாழ்க்கையில் சந்திக்கப் போகிறாய். அவரையும் இப்பொழுது விட்டுவிட்டு நீ மனம் வருத்தம் அடையாதே. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற வலிகளையெல்லாம் நான் இப்பொழுது உனக்கு கொடுத்து விட்டேனோ என்று நீ நிரந்தரமாகி விடுமோ என்று தானே யோசித்து யோசித்து அங்கு என்ன செய்வதென்று ஏது செய்வதென்று மனம் தளர்ந்து கொண்டே இருக்கின்றாய். நான் சொல்வதை கவனமாக கேள். என்ன செய்தாலும் ஏது செய்தாலும் என் பிள்ளைகளுக்கு நல்லதை மட்டும்தான் நான் செய்வேன் என்பதில் தீர்க்கமாக நம்பு. யார் அந்த இரண்டு நபர் என்னை சந்திக்கப் போகிறார் என்றுதானே உன் மனதில் கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, அவர் வேறும் யாரும் இல்லை. உனக்கான வாய்ப்புகளை கொடுப்பதற்காக ஒருவரும் உனக்கான உதவிகளை செய்வதற்கான ஒருவரும் தான் உன்னை தேடி வரப்போகிறார். அவரை எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருந்தாய். இந்த விஷயத்திலாவது எனக்கு உதவி கிடைக்குமா என்று நீ நினைத்து கொண்டிருக்கும் தருணத்திலே உன் வாழ்க்கையை முழுமையாக்க வந்துவிட்டேன். நான் யார் யாரிடமோ அங்கு சென்றாச்சு, இனியும் என் வாழ்க்கை முழுமையடையவில்லை என்றால் நான் இப்படியே தான் இருக்க வேண்டுமோ என்று உன் மனம் நீ வருத்தமடையாதே. என் தங்க பிள்ளையே, உன் மன வருத்தங்கள் எல்லாம் இங்கு காணாமல் போகப் போகிறது. எதை நோக்கிய உன் பயணத்தை நீ ஆரம்பித்து கொண்டிருந்தாயோ அந்த பயணத்தில் நீ வெற்றியும் பார்க்கத்தான் போகிறாய். நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்று என்றெல்லாம் நீ நினைத்து கொண்டே இருக்க வேண்டாம். நினைத்ததையும் நடத்தி வைப்பவர், நீ நினைக்காததையும் நடத்தி வைப்பவர், உன் கேள்விகளுக்கு விடை சொல்பவர் இந்த சாய் தேவனாக இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்க பிள்ளையே மனம் வருத்தம் அடைந்து கொண்டே இருக்கின்றாய்? வெற்றி என்னும் பக்கத்தில் தான் உன் எழுத்துக்கள் அமைந்திருக்கின்றது. அதில்தான் உன் தலையெழுத்தை நான் கொடுத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது உன் சந்தோஷத்தை நான் கொடுக்க துணிச்சலாக வந்து இருக்கும் பொழுது நீ எதை கண்டும் காணாமலும் சென்று விடாதே. நம்பிக்கையோடு என்னை வழிவந்து கொண்டிருக்கும் என் தங்க பிள்ளையே, உன் மனதின் பாரங்களை என் பாதத்தடியில் நீ ஒப்படைத்து விடு. நடப்பது யாவும் அங்கு ஏதோ ஒரு விதத்தில் உனக்கு கெடுதல் விளைவிப்பது போல்.
அங்கு தோன்றிக் கொண்டிருக்கலாம். அல்லது உனக்கு ஏற்ற சூழ்நிலை இல்லையோ என்று கூட உன் மனதில் அங்கு காயங்களோடு வருந்தி கொண்டு இருக்கலாம். அத்தனை வருத்தத்திற்கும் நான் அல்லவா தீர்வாக மட்டுமல்லாமல் மருந்தாகவும் கொடுக்க வந்திருக்கின்றேன். நடப்பதை பற்றியும் நடக்கப் போவதை பற்றியும் இனி உன் மனதிற்குள் வீணான சந்தேகமும் வேண்டாம், வீணான குழப்பங்களும் வேண்டாம். வெற்றியை தேடித்தானே என் பிள்ளைகள் வந்திருக்கின்றார்கள். எந்த ஒன்றிற்காக நீ ஆசைப்பட்டாயோ, எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று நீ நினைத்தாயோ, அந்த ஒன்றை பெறுவதற்கான தருணத்தை நான் நல்ல நேரத்தை குறித்து விட்டேன். உன் நேரங்கள் வந்து விட்டது. இனி நமக்கெல்லாம் நல்லது நடக்குமா என்ற நிலையை தாண்டி உனக்கு நடக்கப் போவது நல்லதுதான் என்று முதலில் நீ உறுதியாக தெளிவாக்கிக் கொள். அதன் பிறகுதான் ஏற்படுகின்ற மாற்றத்தை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். என் சந்தோஷத்தை எப்பொழுதுதான் என் அப்பனானவன் தரப்போகிறானோ என்று யோசித்து யோசித்து நீ மன நிம்மதியின்றி தவிக்கிறாய். என் தங்கமே, விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் கவலைப்படாதே. உன்னை ஜெயிக்க வைக்க இந்த சாய்தேவன் இருக்கிறேன். நீ கலங்காதே என்றுதான் நான் சொல்கிறேன். சரியும் தவறும் என்னை எப்படியெல்லாம் மாற்றிக்கொண்டு இருக்கின்றதோ என்று நீ நினைத்து நினைத்து வருந்திக் கொண்டு இருக்கின்றாய். நீ சரியானதன் பாதையில்தான் வழி நடத்தி செல்கிறாயா அப்பா என்று என்னிடம் கேள்வி கேட்கிறாய் என்பதை நீ உறுதியாக இருந்தால் மட்டும்தான் உன்னிலை சரியாகும். வாழ்க்கையை வழிநடத்த நீ இருக்கும் பொழுது எனக்கு என்ன கவலை அப்பனே என்று மட்டும் சொல்லிப்பார். உன் கண் இமையை மூடி திறக்கின்ற நேரத்திலும் இந்த சாய் தேவனின் உதவி உனக்கு வந்து கொண்டுதான் இருக்கும். நம் வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவித்தாச்சு, ஓடி ஓடி ஓய்ந்து போயாச்சு. இனி வாழையே வழி இல்லையோ என்று நீ நினைத்து கொண்டு இருக்கும் இந்த தருணத்திலே சுமந்து கொண்டு போராடுவதுதான் உண்மையான வாழ்க்கை என்பதில் நீ தெளிவான நம்பிக்கையோடு நீ உறுதியாக இரு. துன்பத்தை கண்டுவெல்லாம் நீ துவண்டு விடாதே. துணிந்து நின்றால் உன் தூண்கள் கூட வளைந்து கொடுக்கும். உன்னை நம்புகின்ற மனிதர்களிடம் நீ எப்பொழுதுமே பொய் பேசாதே. என் பிள்ளையே, உன் மனம் தொடரும் கரும வினையை நினைத்துதானே கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய். வாழ்க்கையில் வீழ்வதும் எழுவதுமாக இருக்கிறதே என்று கவலைப்படாதே. நான் உனக்காக உன்னிடத்தில் வந்து இருக்கும் பொழுது, நான் உன் கதியின்றி என்னை நினைக்கும் பொழுது உன்னை ஏற்றத்தில் ஏற்றாமல் விட்டு விடுவேனா? இதோ தரம் தாழ்ந்து விட்டேனே, தாழ்ந்து கொண்டு இருக்கின்றேனே என்று எண்ணாதே. அத்தனை விஷயத்தையும் தாண்டி என் பிள்ளைகள் கேட்பது நான் கொடுக்காமல் இருப்பேனா என நீ விரும்பி கேட்டது கிடைக்கவில்லையே என்றுதானே மனம் வருத்தம் அடைகிறாய். தாமதமாகாது என் பிள்ளையே, தரமான ஒன்றை தருவதற்குத்தான் நானும் அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை இந்த நிலைமைக்கு தள்ளிவிட்டு விட்டேனோ என்று எண்ணாதே. அத்தனையும் மூச்சுவிடும் தருணத்திலே உனக்கு மாற்றியமைத்து உன் வாழ்க்கையில் நான் இருக்கின்றேன் என்பதை உறுதிப்பட தெரிவிப்பதற்காக வந்திருக்கின்றேன். சில விஷயங்களை சொல்லி புரிய வைக்க முடியாத சில பேரிடம், அதனால் இறுதி வரை யாரிடமும் எந்த உதவியும் எதிர்பார்க்காமல் உன் வாழ்க்கையில் கடமையை மட்டும் செய்து கொண்டு உன் பொறுமைகளை கடந்து வந்து கொண்டே இரு. நிச்சயம் வாழ்க்கை அழகாகத்தான் தெரியும். அழகாக தெரிந்தால் மட்டும்தான் நாம் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு அர்த்தம் கிடைக்கும். அதனால் கவலைகளை ஓரம் கட்டிவிட்டு நீ என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. நீந்த முடியாத மீன்கள் அங்கு நதியின் கரையில் ஒதுக்கப்படுவதைப் போல வாழ்வின் சொந்த கோட்டையில் இருந்து காலத்தின் கோலத்தால் இப்பொழுது நீ அங்கு ஒதுங்கி நின்று கொண்டே இருக்கின்றாய். இதற்கு மேலும் நான் அந்த இடத்திற்கு சென்றால் எனக்கு அவமானங்களும் துரோகங்களும் மட்டும்தான் மிச்சமாகி கொண்டு இருக்கும் என்று நீ நினைக்கிறாய். காலப்புயலால் உன்னை சரி செய்து கொள்ள இந்த சாய் தேவனை வழிபட்டு பார். மாற்றங்கள் வருவதை நீ உணர்ந்து கொள்ளத்தான் போகிறாய். நேர்மை இருக்கும் இடத்தில்தான் அங்கு நல்ல நடத்தை இருக்கும். நல்ல நடத்தை இருக்கும் இடத்தில்தான் அதீத அன்பு இருக்கும். அதீத அன்பு இருக்கும் இடத்தில்தான் அவர்களுக்கான நல்லதும் நடக்கும். அப்படி இருக்கும் என் பிள்ளைகளுக்கான குணத்தை நான் உனக்கு கொண்டு வந்து இருக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு புண்ணிய காலம் உதவி செய்யத்தான் போகிறது. மனமுடைந்து நீ என்னிடம் முறையிட்டு விட்டும் நிலைமைக்கு நான் தள்ளிவிட்டு விட்டேனோ என்று எண்ணாதே. என் தங்கமே, உன் மனங்களின் வேண்டுதல் என்னிடம் வந்து சேர்ந்து விட்டது. அதுதான் சக்தி வாய்ந்தவை. நம்பிக்கையோடு போராடு, நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.